வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 4ஆம் தேதி 17/4/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். இன்றைய திதி மதியம் 3:16 வரை நவமி, பிறகு தசமி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று ஸ்ரீராம நவமி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், 12வது இடத்துல புதன் நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களோட தாயாரோட உடல்நிலையில கொஞ்சம் அக்கறையோட இருக்கணுங்க. தாயார்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வசதி வாய்ப்புகளெல்லாம் உங்களை தேடி வரும். வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை நோக்கி முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களோட நன்மைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலர் வாகன வசதிகளை பெறுவீங்க. பெண்களுக்கு வசதியான வாழ்க்கையும் பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பாக இருக்குங்க. குடும்ப கௌரவம் இன்னைக்கு நல்லா இருக்கும். வீட்டில் ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. சிலர் விரும்பிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அந்த ஆசை நிறைவேறும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எதிர்பாராத தனயோகம் பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். வசதியான வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பரந்தாமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். புதிய நண்பர்களோட அறிமுகம், நட்பு இதெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். ஜவுளித்துறை, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபம் அதிக அளவில் இருக்குங்க. வியாபாரம் நல்லா நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ரொம்ப கோபதாபத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால பிரச்சனைகளை பெருசாக்காம அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. தேவையில்லாத மனக்கவலைகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கவலைகளை தவிர்த்து இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 3வது இடமான தைரியஸ்தானத்தில் இருக்கிறதும் ராசி அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் 11வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கை இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை ஒரு முன்னேற்பாடோட எதையுமே திட்டம் போட்டு செயல்படுத்துவீங்க. அந்த செயல்கள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகளெல்லாம் நீங்கி காரியத்தில் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சகோதர ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். உடன்பிறப்புகள்கிட்ட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் இன்னைக்கு விலகி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குது. அவர்களோட உதவிகளும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தில் முழுமையான ஈடுபாட்டோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரியத்தில் கண்ணாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு உங்களோட முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். கல்வியில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கி இன்னைக்கு அதற்குரிய நல்ல முன்னேறுவதற்குரிய வழிகள் கிடைக்குங்க. நல்ல ஆசிரியர்களோட இன்னைக்கு பாராட்டு கிடைக்கும். மனசு ஒரு நிம்மதியான சூழ்நிலையில் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் மனசு ஒரு கலக்கத்தோடையும் கவலையோடையும் இருக்கிற சூழல் தாங்க இருக்கும். எடுத்தமா ஒரு காரியத்தை முடிச்சமான்னு முடிக்க முடியாத இழுபறியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதனால மன உளைச்சல் இருக்கும், அலுப்பும் சலிப்பும் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான ஈடுபாட்டோட செயல்படுத்த முடியாது. கொஞ்சம் எதுலையுமே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சந்திரபுரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் இன்னைக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பெரியவர்களோட ஆசிகள் இருக்கும். பண புழக்கமெல்லாம் சரளமாக இருக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல தேவையில்லாத எண்ணங்களெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. சில விஷயங்கள் ரொம்ப குழப்பத்தை கொடுக்கும். யார் விஷயத்துக்கும் நீங்கள் கருத்துக்கு ஒத்து போகவே மாட்டீங்க. முன்னுக்கு பின் முரணாகவே பேசுவீங்க. பண விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 6. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் தனஸ்தானத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. செல்வ நிலையில நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதார தடைகள் எல்லாம் நீங்கும். வேலையால நல்ல ஒரு லாபமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட பேச்சு திறமை இன்னைக்கு நல்லா இருக்குங்க. சிறந்த பேச்சாளர்களாக புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு திடீர் செல்வந்தராகும் அமைப்பு இருக்குதுங்க. எதிர்பாராத பணவரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களோட சுய மரியாதை, கௌரவம் எல்லாம் இன்னைக்கு அதிகமாகும். அடுத்தவங்களால மதிக்கப்படுவீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. பெண்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையாலையும் பொறுமையாலையும் அடுத்தவங்களால புகழப்படுவீங்க. கருணை உள்ளத்தால உதவி செய்கிற மனப்பக்குவம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு படிக்கிற இடத்துலையும் சரி வீட்டிலையும் சரி உங்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். உங்களோட தேவைகளும் பூர்த்தியாகும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட நிலையில எந்த ஒரு விஷயத்துக்கும் தாழ்ந்து போக மாட்டீங்க. யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. பொறுமையோட காரியங்களை சாதிச்சுக்கிறணுங்கிற எண்ணம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. மனசுல ஒரு குழப்ப நிலையும் தவிப்பும் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் கடந்து வந்து நல்ல ஒரு நன்மைகளை பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. உங்களோட தேவைக்கேற்ற பணம் இருந்தாலும் செலவுகளும் காத்திருக்கும். உடல் தொந்தரவுகள் இன்னைக்கெல்லாம் சரியாகி நிம்மதியாக கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. நிதானமாக செய்யுங்க. சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. புதிய முயற்சிகளும் இன்னைக்கு வேண்டாம். புதிய முதலீடுகளும் இன்னைக்கு தேவையில்லைங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதன் 9வது இடமான பாக்யஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு அடுத்தவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களோட பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அரசியல் தலைவர்கள் அல்லது அரசாங்க அதிகாரிகளோட உதவிகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சிலர் சுற்றுலா செல்வதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்வீங்க. குடும்பத்தாரோட சுற்றுலா சென்று ரொம்ப மகிழ்ச்சியாக பொழுத கழிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தான தர்மங்களில் ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு ரொம்ப தாராளமாக செலவு செய்வீங்க. தர்ம காரியங்களுக்கு அல்லது ஆதரவற்றோர் ஆசிரமங்களுக்கெல்லாம் கொடுத்து உதவக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. சிலருக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பொறுமையும் ரொம்ப இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு மனசுல ஒரு வகையான தடுமாற்றம் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகி எதையுமே தைரியத்தோட செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு.
நடக்கிறதெல்லாம் இன்னைக்கு நன்மையாகவே நடக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். யாராவது உங்கள் மனசு காயப்படும்படி பேசுனாங்கன்னா அதை காதில் வாங்கிக்காம நல்லதை மாத்திரம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனத்தோட இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறையாக இருக்கணும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட உழைப்பு உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். பிரயாணங்களால் நன்மைகள் நடக்கும். சிலர் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் ஈடுபடுவீங்க. தெய்வ கடாட்சம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. தான தர்மங்கள் செய்வீங்க. பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செஞ்சு மனசு நிறைவடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. அதற்குரிய முன்னேற்பாடுகளையாவது இன்னைக்கு செய்வீங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். சித்தர் வழிபாடு செய்வதற்கான சூழல்கள் இருக்குங்க. அதுக்குரிய முயற்சிகள்லையும் இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதி உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. சுப செலவுகள் அதிகமாக இருக்குங்க. மங்கள காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நடப்பதற்கு இன்னைக்கு காலநிலைகள் சரியா இருக்குதுங்க. சிலர் ராஜயோகத்திற்கு நிகரான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வீங்க. ஆனாலும் அதையும் சிறப்பாக செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு மனசுல நல்ல எண்ணங்களும் கடவுள் மீது அதிகமான பக்தியும் இருக்கும். முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும். பெரியவங்களை மதிச்சு நடந்துக்கிருவீங்க. மக நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் நீங்கள் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட சமயோசித புத்தியால பெரிய நன்மைகள் நடக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க நல்ல புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு நல்லாவே இருக்கும். சிலருக்கு உதிரி வருமானங்கள்லாம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் எந்த பாகுபாடும் பார்க்காம எல்லாரையும் சமமாக நடத்துவீங்க. எல்லாருக்கிட்டையும் சமமாக சகஜமாக பழகுவீங்க. நாற்கால் பிராணிகளால் லாபங்கள் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வளர்ப்பு பிராணிகளால் செல்வ நிலை உயரும். பொருளாதாரத்தில் குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவில் ஈடுபடாமல் சமாதானமாக பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. உங்கள் பேச்சு வார்த்தைகளில் கவனத்தோடு இருக்கணும். அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. மனசை தியானத்தில் ஈடுபட வைங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில லாபஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. மூத்த உடன்பிறப்புகளால உதவிகளையும் நன்மைகளையும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பணியிடங்கள்ல நல்ல லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். சிலர் தலைவராகும் தகுதியை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு தலைமை பதவிகள் எல்லாம் கிடைக்கும். பொறுப்புகளை நீங்களே ஏற்று செய்யக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் கச்சிதமாக முடிச்சு நல்ல பேர் எடுத்துருவீங்க. பெண்களுக்கு பெற்றோரோட உதவி, உடன்பிறப்புகளோட உதவியால் இன்னைக்கு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தாயாரோட அன்பு அதிகமாக இருக்கும். பணியிடத்துல சிறப்பான செயல்களை செஞ்சு பாராட்ட பெறுவீங்க. மாணவர்களுக்கு தொழில் முறையில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் வேலை செஞ்சுக்கிட்டே படிப்பாங்க. அந்த வேலையில் நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசில் ஒரு இனம் புரியாத சங்கடம் இருக்குங்க. மந்த நிலையாக இருக்கும். யாருக்கிட்டையும் சகஜமாக பழக மாட்டீங்க. ஒரு அமைதியான சூழல்ல இருப்பீங்க. தனிமையை விரும்புவீங்க. உணவுப் பொருட்களால் சில தொந்தரவுகள் வரலாம், கவனமாக இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. பிரயாணங்களால் நன்மை நடக்கும். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் இருக்கும். வருமானமும் சிறப்பாக இருக்கும். தேவைக்கேற்ற பண வரவு இருக்குங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தீர ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணாம வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசி கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. புதிய முதலீடுகளை இன்னைக்கு தவிர்க்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் குழப்பங்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் பொறுமையாக கையாளணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானாதிபதியாகி கர்மஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதி உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சின்ன தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் அல்லது பெரிய அளவில் தொழிற்சாலை நடத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு தனித்துவமான வியாபாரம் நடந்து பெரிய அளவில் லாபத்தை பார்ப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். தொழிலாளர்களும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க.
கூட்டு தொழிலால் லாபத்தை பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. பண முயற்சிகளெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு வெளிநாடு பற்றிய முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு அந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டில இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு அடுத்தவங்க பிரச்சனைகளை நீங்கள் சுமக்கிற மாதிரி வரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படணும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். தேவையில்லாத விஷயங்களால் நீங்களும் குழம்பி உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் குழப்பிடுவீங்க. பொருளை ஒரு இடத்துல வச்ச இடம் தெரியாமல் தேடிக்கிட்டே இருப்பீங்க. மறதி அதிகமாக இருக்கும். முக்கிய ஆவணங்களெல்லாம் பத்திரமா வச்சுக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். ஆரோக்கியம் நல்லா சீராக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப முன்னேற்பாடோட செயல்படுவீங்க. உங்கள் முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல ஒரு விதமான பதட்டமான சூழல் இருக்குங்க. உடலும் சில நேரங்களில் தொந்தரவோடு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான ஈடுபாட்டோட செயல்பட முடியாத சூழல்கள் இருக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு பண பிரச்சனைகளும் இருக்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால சில கலக புத்திக்காரர்களால வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாங்க. உங்க முன்னால ஒன்று பேசிட்டு பின்னால ஏதாவது போட்டு கொடுத்து வீட்டில் சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பொறுப்புகளெல்லாம் அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பிள்ளைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பிள்ளைகளோட தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் ஈடுபட்டு வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு பொறாமைக்காரர்கள்ட்ட இருந்து இன்னைக்கு விலகி இருக்கிறது நல்லதுங்க. நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் முடிகிற நேரத்துல கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கலாம், அல்லது தடைப்படக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுனால ஒரு கவனத்தோட செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு கவனக்குறைவால் எதையாவது தவறாக செஞ்சுட்டு வீட்டில் உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடலாம். நீங்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருந்து பதட்டத்தை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். திடீர் பிரயாணங்கள், அலைச்சல்கள்லாம் சிலருக்கு இருக்குங்க. பிரயாணங்களால் நன்மைகள் இருக்காது. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும். உடல் நிலையிலையும் கொஞ்சம் பின்னடைவாக இருக்கும். மனசில் தேவையில்லாத கவலைகள் இருக்கும். வீட்டில் தேவையானவற்றை வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். எதுக்குமே கலங்காமல் இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வடிவேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பண வரவு தாராளமாக இருக்குங்க. பணப்புழக்கமெல்லாம் நல்லா இருக்கும். உங்களோட பேச்சால் அடுத்தவங்களை கவரக்கூடிய அமைப்பு இருக்குது. பேச்சு திறமையால் உங்கள் காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. சேமிப்பு அதிகமாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. கலகலப்பான ஒரு சூழ்நிலை இருக்கும். மனசு நல்ல சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வீணா வெளியில ஊர் சுத்தாம வீட்டில் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. வேலை விஷயமா வெளியே போக வேண்டியது இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட பிரச்சனைகளில் ஈடுபடாமல் உங்களோட வேலைகளில் மாத்திரம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. வம்பு வழக்குகளை நம்ம தேடி போகாட்டினாலும் சில பிரச்சனைகள் நம்மளை தேடி வர்ற மாதிரி சூழல்கள் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துட்டோம்னா பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாங்க. பண விவகாரங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. வீட்டிலையும் யாருக்கிட்டையும் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. பெண்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதை தவிர்த்தீங்கன்னாவே நிம்மதியாக இருக்கலாம். சிலருக்கு பண பிரச்சனைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். கடன் தொல்லைகளை கொடுக்கலாம். கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு வேண்டாத விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபடாமல் முக்கியமான முயற்சிகளை மாத்திரம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா காரிய வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசியல்வாதிகள் கிட்ட பழக்கம் ஏற்படும் அல்லது அரசியல்வாதிகள் மூலமாக சிலர் காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொது சேவையில் ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
பொது சேவையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணுங்க. ஒரு மாதிரி மந்த நிலையாக இருக்கும். சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பலாக உணர்வீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் மனசில் முழு ஈடுபாட்டோட செய்ய முடியாத சூழல் இருக்கும். ஏனோ தானான்னு செய்யக்கூடிய நிலைமை தாங்க இருக்கும். பொறுப்புகள் அதிகமாகும், சுமைகள் அதிகமாகிற மாதிரி மனசு பாரமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 7. மகர ராசி. மகர ராசிக்கு களத்திர ஸ்தானாதிபதியான சந்திரன் 7வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு கருத்து ஒற்றுமையோட அந்யோன்யமா இருப்பீங்க. குடும்பம் ஒரு சந்தோஷமான சூழல்ல இருக்கும். பிள்ளைகளும் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. வேலை இடத்துலையும் நல்ல ஒரு இணக்கமான சூழல்கள் இருக்குங்க. நிலுவையில் இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உயர் அதிகாரிகளால் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு எதையுமே அலட்டிக்காம ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவீங்க. யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. இன்னைக்கு பொறுமை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாட்டோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். நண்பர்களால் நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு தடை தாமதம் வந்தால் கூட எல்லாத்தையும் சமாளித்து காரியங்களை வெற்றியோடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு சில விஷயங்கள் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்கிட்டையும் வம்பு தும்புக்கு போகாமல் இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு பொறுப்பையும் உங்ககிட்ட கொடுத்தாலும் அதை சிறப்பாக செஞ்சு அடுத்தவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசில் ஒரு பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். உங்களோட கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களில் திட்டம் போட்டு செஞ்சீங்கன்னா வெற்றி அடையலாம். இல்லாட்டினா அது ஏதாவது ஒரு விஷயமாகவோ அல்லது தேவையில்லாத காரணங்களால் தடைபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இழுபறியாக இருக்கும். அதனால் மனசில் ஒரு கஷ்டமான சூழல்கள் இருக்கும். பிள்ளைகளும் உங்களை ரொம்ப வெறுப்பேற்றுற மாதிரி நடந்துக்கிடுவாங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8.
கும்பராசி. கும்பராசிக்கு ருண ரோகஸ்தான அதிபதியான சந்திரன் 6வது இடத்துல ஆட்சி பலம் பெற்று ராசி அதிபதி ராசியிலேயே இருக்கிறது சிறப்புங்க. உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். இதனால் பட்ட கஷ்டங்களெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவமானங்கள், கெட்ட பேர் இதெல்லாம் நீங்கி உங்களை நீங்கள் எப்படிப்பட்டவருங்கிறத அடுத்தவங்களுக்கு புரிய வைப்பீங்க. திடீர் பிரயாணங்கள் இருக்கும். கடன்காரர்கள்ட்ட இருந்த தொல்லைகள் விலகுங்க. கடனெல்லாம் அடைச்சி நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசாங்க அனுகூலங்கள்லாம் இன்றைக்கி நல்லா இருக்குங்க. அரசாங்க வேலைகள்லாம் தடைகள் இல்லாமல் நடக்கும். பெண்களுக்கு எடுத்த வேலையில் இன்னைக்கு சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பீங்க. மாணவர்களுக்கு மனசில் இருந்த கஷ்டங்கள் விலகி இன்னைக்கு குதூகலமான சூழலில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பண பிரச்சனைகள் தீரும். தேவையான அளவு பணம் கைக்கு கிடைக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். அடுத்தவங்க பேச்சு உங்களுக்கு மன சங்கடங்களை கொடுக்கலாம். எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே எந்த ஒரு பிரச்சனையிலையும் நமக்கு மனசு கஷ்டப்படாது. பண வரவு தாராளமாக இருக்குங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வேலையில் கவனமாக செய்கிறது நல்லதுங்க. வீட்டில் உள்ளவங்களை தேவையில்லாமல் சீண்டாதீங்க. தேவையில்லாத கலகங்கள், வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. இன்னைக்கு தியான நிலையில் இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போகிறதுல தப்பு இல்லைங்கிறத உணர்ந்துக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க கண்ணபிரானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு இசைத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குது. மீடியா, தொலைக்காட்சி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான லாபம், வருமானமெல்லாம் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமான சூழல் இருக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம், நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதனோட நட்சத்திரத்தில் இருக்கிறதும் புதன் ராசியில் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறதும் சிறப்பு. எழுத்தாளர்களெல்லாம் உயர்வடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல விஷயங்கள் கிடைச்சி நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலர் கலைத்துறையில் முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குது. கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, இதிலெல்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். தந்தை வழி உறவினர்களால் உதவிகள் அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு இளைய சகோதரரின் உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். மாணவர்களுக்கு பெற்றோரோட நன்மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசு அமைதி இல்லாமல் எதையோ இழந்தது மாதிரி இருக்குங்க. சில முன்னெச்சரிக்கையான உணர்வுகள் மனசுல இருக்கும். கலக புத்திக்காரர்களால் வீணான பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் வரலாம். எதுலேயுமே ஒரு எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லதுங்க. உடல்நிலையிலையும் சற்று பின்னடைவாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கருமாரி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்குங்க. மனசு நிறைவாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு அந்யோன்யமான சூழல் இருக்குங்க. குடும்பத்தாரோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசில் ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் விலகி இன்னைக்கு உங்களோட கனவுகளெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. பிள்ளைகளுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகளோட விஷயம் உங்களுக்கு பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. நீங்கள் விரும்பிய நேரத்தில் விரும்பிய உணவை சாப்பிடக்கூடிய அமைப்பும் இன்னைக்கு இருக்குது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.